வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு புதூர், ஈத்தாமொழி பக்கத்தில் இருக்கக்கூடிய புதூர். இதில் வந்துட்டு ஒரு கால் பாதை இருக்குது. உங்களுக்கு ஒரு 60 சென்ட் தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தோப்புனா ரேட் வந்து ரொம்பவே குறைஞ்ச தோப்பு. ஸோ கால் பாதையாக இருந்தாலும் போதும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு மோட்ரு பார்த்திங்கன்னா போர் இருக்குது. அதில் வந்து டீசல் மோட்ரு வச்சு தண்ணி பாய்க்கிறாங்க. பட்டு மேக்ஸிமம் வந்து காலிலே வந்து தண்ணி வந்துட்டுருக்கும் எப்போவுமே. இதுதான் அந்த கால். கால் வந்து உங்களுக்கு 4-5 அடி கால் இருக்குது ரோட்டில் இருந்து இந்த மாதிரி வரும். தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 60-65 தென்னை மரங்கள் இருக்குது. 4-5 மரங்களை தவிர மீதி எல்லா மரங்களுமே நல்லா காய்க்குது. காய்ப்புள்ள மரங்கள் தான். உங்களுக்கு நான் காணிக்கும் போது தெரியும். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். நல்ல லொக்கேஷன். ரோட்டில் இருந்து உங்களுக்கு 3வது தோப்பு தான். கால் வருது, ரோட்டிலேருந்தே உங்களுக்கு கால் வருது, தண்ணி வரக்கூடிய கால். ஸோ இது வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து ரொம்பவே குறைவு. சென்ட்டுக்கு வந்து 80,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல ரீசனபிளான நல்ல ரேட்டு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள்.